அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
இப்போ பிறந்தது நிஜம், போக போகிறது நிஜம்.
சரி
இப்போ மதியில் வாழ்க்கை நடக்குதா இல்லை கர்ம வினை பிரகார வாழ்க்கை நடக்குதா?
சரி, கர்ம வினை பிரகாரம் வாழ்க்கை நடக்குது.
அப்போ விதி ஐயா,
அதான் விதி தான் கர்ம வினை.
அப்போ இந்த மதிக்கும் இந்த கர்மக்கு ஏதாவது தொடர்பு இருக்குங்களா ஐயா?
அந்த விதியும் மதியும் சேர்ந்து தான் விளையாடுனது. விதியால் நீ பிறந்த, மதியால் இப்போ வாழ்ந்துருக்கிற, அவ்வளோதான் வித்தியாசம்.
கர்ம வினை எப்போ?
அதுதான்ப்பா கர்ம வினையால் தான் நீ பிறந்த. இல்லைன்னா நீ பிறக்க போகிறது இல்லையே. உன் கர்மாவால் தான் நீ பிறந்த.
ஓ சரி.
என்ன வேலை செய்கிற?
கம்பெனி திருப்பூர் கார்மெண்ட்ஸ் ஃபீல்டுங்க.
என்ன கார்மெண்ட்ஸ் டெய்லர் வேலை செய்கிற?
டெய்லர் வேலைங்கய்யா. ஆமாங்க.
ஏன் அதை விட்டுப்பட்டு ஒரு எம்எல்ஏ மினிஸ்டர் ஆயிருக்கலாமே?
விதி
திருப்பூரில் நிறைய பணம் இருக்குதப்பா, ஏன் ஆகலை?
என் விதி இப்படி தான் இருக்குங்க.
அதான் இது தெரியுது இல்லை உனக்கு?
சரிங்கய்யா,
உன் விதியால் தான், ஒவ்வொருத்தனுடைய விதியால் தான் ஒவ்வொருத்தன் வாழ்க்கை நிர்ணயம் பண்ணுது.
சரி,
இல்லை நம்ம நினைக்கிறதெல்லாம் நடந்துடாது, நடந்துச்சுன்னா விதிக்கே வேலை இருக்காது. அதனால நினைவுகள் நமது, முடிவுகள் இறைவன் வாழுங்க.
நன்றிங்கய்யா.
நான்
என்ன சொல்றதுன்னு புரியல எனக்கு, தமிழ் தெரியாது சரியா. உங்களை உங்க தான் நான் இறைவன் பார்த்துருக்குறேன்.
ரொம்ப சந்தோஷம்.
உங்களால் நான் நிறையா இன்னும் இது கஷ்டத்துலேருந்து வெளியில் வந்திருக்கிறேன்.
இது காரணம் என்னன்னா, எல்லா சாமியாருங்களும் கடவுளை பற்றியே பேசினாங்க.
ம் ம்
நான் கடவுளை பற்றியே பேசுறதில்லை, நான் மனுஷனை பற்றியே பேசினுக்கிறேன்.
ஆமாம் ஐயா, ஆமாம்
ஏன்னா கடவுள் வந்து சுகவாசியாக இருக்கிறார். அவருக்கு என்ன சோறு இல்லையா?
ஆமாம்
அவருக்கு என்ன சொத்து இல்லையா? உலகமே அவர் தான் இருக்குது. இல்லை அவருக்கு என்ன பொண்டாட்டி இல்லை, ரெண்டு பொண்டாட்டி வச்சுன்னுக்கிறாரு. இல்லை கல்யாணம் காட்சி ஆகலன்னு நம்ம போய் பண்ணி வைக்கலாம்.
ஆமாம்.
அவர் ரெண்டு பொண்டாட்டி இருக்கிறாரு, அதுவும் அவருக்கு தேவையில்லை, நம்ம பண்ண வேண்டியதில்லை. சரி, புள்ள குட்டி இல்லையான்னு பார்த்தா முருகன் ஒரு புள்ள, விநாயகர்னு ஒரு புள்ள கொடுக்குது. புள்ள இல்லாமல் நம்ம புள்ளையா போயிடலாம். எல்லா வசதியும் இருக்குது. அந்தால பற்றி பேசி நமக்கு என்ன ஆக போகுது?
உங்களை தான் காலையில் எழுந்ததுலேருந்து நைட்டு வரைக்கும் உங்களோட உபதேசம் நான் பார்த்துட்டே இருப்பேன்.
அதாம்மா.
அப்போ பார்த்தா தான் எனக்கு தூக்கமே வரும்.
ஆனா இந்த மனுஷன், ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு விதமா துன்பப்படுறான்.
ஆமாம்
ஒரு பொம்பளைங்க கணவங்கிட்ட மல்லாடுறாங்க, வாழறதே வீணுன்னு வாழறாங்க கணவங்கிட்ட.
ஆமாம்
சில கணவன்மார இவங்களை கட்டிக்கின்னு நம்ம ராட்சசி கிட்ட மாட்டிக்கின்னு தவிக்கிறோமேன்னு கணவன்மார்கள் வருத்தப்படுறான்.
ஆமாம் சார்.
இது ரெண்டுமே இல்லாத தாய் தப்பு இப்படிப்பட்ட புள்ளைய பெற்றுட்டுமேன்னு அவன் வருத்தப்பட்டுனுக்கிறான் இல்லையா?
ஆமாம்.
அதனால நான் அதிகமாக பேசுறது மனுஷனை பற்றி, மனசை பற்றி, கடவுளை பற்றி.
ம்
இதை மூணையும் தொடர்ச்சியாக தான் நான் பேசுறேன். ஏன்னா மனுஷனுடைய மனம் சரியில்லாம கடவுள் வழிபாடு பண்ண முடியாது, யாராலையும் பண்ண முடியாது.
ம்
இந்த அம்மா கூட இப்போ கலெக்டராக இருந்தாங்க.
துணை கலெக்டராக இருந்து ரிட்டையர்ட் ஆகிருக்கிறாங்க.
ம். ம்.
அவங்களுக்கு கடவுள் பக்தி இருக்குது.
ம்.
ஆனால் அந்த வழியில் போக முடியாமல் அவங்களோட தொழில் தடுத்துச்சு.
ம்.
ஆனால் ரிட்டையர்ட் ஆன பிறகு இப்போ வந்திருக்கிறாங்க.
ம்.
இதை மாதிரி எவ்வளவோ பேர் அவதிப்படுறாங்க.
ம்.
ஒவ்வொரு மனித வாழ்விலையும் கஷ்டம் இருக்குது.
ம். ஆமாங்க.
ஆனால் எந்த கஷ்டம் இருந்தாலும் எவ்வளோ சுகத்தில் இருந்தாலும் இறைவன்ற ஒரு நினைவோட மனித பிறவி வாழணும்.
எவ்வளோ கஷ்டம் உங்க.
அதுக்கு தான் மனித பிறவி வந்துக்குது.
ம்.
84,000 கோடி ஜீவராசிகள் உலகத்தில் வாழுது.
ம்.
ஆனால் வாழ்ந்தாலும் கூட அதில் மற்ற ஜீவராசிகளுக்கு இறைவன் ஒருத்தங்கிறான், படைச்சவன் ஒருத்தங்கிறான், படைக்கும் நம்மளை கொல்றவன் ஒருத்தன் இருக்கிறான்னு தெரியாது.
ஆமாங்க.
ஆனால் மனிதனுக்கு மட்டும்தான் இது எல்லாமே தெரியும்.
ம்.
இந்த மனிதனுக்கு இது தெரியறதால தான் அம்மா, அப்பா, கணவன், மனைவி, பிள்ளைங்கன்னு கூட்டு குடும்பமாக வாழ முடியுது. எந்த மிருகமாவது கூட்டு குடும்பமாக வாழதான் என் பேரன் பேத்தின்னு வச்சுக்கின்னு.
ஆ. ம். இப்போ
அதனால தான் அதுக்கெல்லாம் ஜீவராசின்னு பேர் வச்சுருக்கிறோம்.
ம்.
அதுக்கு தான் உயிர் இருக்குது, நமக்கு தான் உயிர் இருக்குது.
ஆமாங்க.
ஆனால் நம்மளை ஜீவன் சொல்லிக்கல, அந்த ஜீவன் சொல்கிறோம். நம்மளை விட பல மடங்கு உயர்ந்த யானையை கூட ஜீவன் தான் சொல்கிறோம்.
ம்.
ஒன்றுத்துக்குமே உதவாத எறும்பை கூட ஜீவன் தான் சொல்கிறோம்.
ம்.
ஆனால் நம்மளை மட்டும் மனுஷன் சொல்கிறோம்.
ம்.
மனுஷன் சொல்கிறதுக்கு காரணம் என்னன்னா, அதுக்கெல்லாம் உயிர் இருக்குது, நமக்கு மனசு இருக்குது, உயிரும் இருக்குது, மனசும் இருக்குது.
ம்.
அதனால நமக்கு வந்து மனுஷன்ற பேர் வந்தது.
ம்.
உலகத்தில் உள்ள அத்தனை ஜீவராசிகளும் குனிஞ்சு தான் நடக்கும், நிமிர்ந்து எதுவும் நடக்காது.
ஆமாங்க.
மனுஷன் மட்டும்தான் நிமிர்ந்து நடப்பான்.
ம்.
ஏன் மனுஷன் மட்டும் நிமிர்ந்து நடக்கும்? மற்ற ஜீவராசி மாதிரி இவனும் குனிஞ்சுக்கினே போனான் குரங்கு மாதிரி, மந்தி மாதிரி.
ஆமாம்.
அதனால வந்து ஏன் இது வச்சுக்கிறான்னா, இறைவனுடைய இயக்கமே நம்ம கிட்ட இருந்து தான் வெளியே வருது.
ம். ம்.
இது மனிதனால் அறிய முடியாம வாழறான்.
ம்.
அந்த ஜீவராசிகளுக்கு இறைவனுடைய சாயல் இருக்குது. இறைவன் இல்லை, மனிதங்கிட்ட இறைவனே இருக்கிறான்.
ம்.
அந்த இறைவனே இருக்கிறதால இவன் எதுக்குமே தலை வணங்காம நிமிர்ந்து நிற்கிறான்.
ம்.
அதெல்லாம் தலை வணங்கி நிற்கிது.
ம்.
ஆனா இதை மனிதன் உணர்றதே கிடையாது.
ம்.
இவனுக்கு ஆசை, பணம், சொத்து, சுகம், சொந்தம், பந்தம், பாசம், அடிமை வாழ்க்கையை வாழ்ந்துன்னுக்கிறான்.
ம். ஆ. ம்.
தொழிலுக்கு போனா அங்க அடிமையாயிடுறான், பணத்தாண்ட போனா அங்க அடிமையாயிடுறான், பாசம்னு பிள்ளைங்களாண்ட போனா அடிமையாயிடுறான், மனைவின்னு போனா அடிமையாயிடுறான், கணவன் போனா அடிமையாயிடுறான்.
ஆமாம். ம். ம். நீங்க சொல்ற மாதிரி இப்பதான் எல்லா சொந்த குடும்பத்திலயும் ஒட்டு விடாம இருக்கலாம் அப்படிங்க. யார் மேல பாசம் அன்பு இது எதுவும் இல்லை. நம்ம கடமை என்ன அதை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கலாம்.
அன்புன்னு ஒண்ணு சும்மா வாயில இருக்கும், நிஜத்துல இருக்காது.
சொல்லலாம். ம். ம்.
நீ கஷ்டப்பட்டீன்னா உன் அண்ணன் வீடு பெரிய கோடீஸ்வரனா இருந்தா உனக்கு சரி, நம்ம தங்கச்சி கஷ்டப்படுது, நம்ம தங்கச்சியை நம்மள மாதிரி பணக்காரன் ஆக்கலாம்னு ஆக்க மாட்டான்.
ம். ம்.
நான் அன்பா இருக்கிற தங்கச்சி மேலன்னு சொல்லுவான்.
ம்.
இது அதே மாதிரி தம்பி கஷ்டப்படுறான்னா எந்த அக்கா தங்கச்சியும் கஷ்டம் அவனுடைய கஷ்டத்தை ஏற்றுக்க மாட்டாங்க.
ஆமாம்.
இது மனிதன் தான் வாழணும், அவ்வளோதான். அதுக்காக பிறரை சார்ந்து உதவி கேட்பான்.
ம்.
ஆனா யாருக்கும் உதவி செய்ய மாட்டான்.
ம்.
இது மனிதனுடைய இயல்பு.
ஆமாம்.
அதனால நம்ம நம்மளை நம்பி வாழணும், மற்றவனை நம்பி வாழக்கூடாது.
உங்களை பார்த்து உங்கள் ஸ்பீச் கேட்டு.
உன்னை நம்பு, கடவுளை நம்பு. மீதி உலகத்துல யாரையும் அண்ணன் தம்பி தங்கச்சி புள்ள பொண்ணு யாரையும் நம்பாத.
ஆமாம், கேட்டேன்.
இதாம்மா நான் சொல்லிங்கிறேன். பாசத்துக்கு நீ அடிமையாயினா டெய்லி மரணம் அடைவ.
ஆமாம்,
ஏங்கி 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 மரணம் அடைவ.
இல்லை நீங்கள் சொன்னதுக்கப்புறம்.
காமத்துக்கு அடிமையாயின்னா அது ஏக்கமாயி அது நோயாளியாவே மாத்திடும் இல்லையா?
ஆமாம்,
ஆசைக்கு அடிமையானீன்னா எதெல்லாம் உனக்கு கிடைக்காதோ அது மேலெல்லாம் உன் மனசை செஞ்சு ஆசைப்பட்டு அழிவு.
எல்லாம் அடிபட்டு வெளியில் வந்தாச்சு.
அதனால இந்த மூணு விஷயம், ஆசை, பாசம், காமம், இந்த மூணு விஷயத்தை விட்டு விலகி வந்தீங்கன்னா நீங்கள் அமைதியோட வாழலாம், ஆண்டவனோட வாழலாம்.
ஆமாம் ஆமாம், இப்போதான் புரியுது.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப.
அப்புறம் இன்னொரு கேள்வி, இப்போ வந்து நம்ம சராசரி மனுஷன் இறந்துட்டா காயின்ஸ் வைக்கிறாங்க, ₹1 இல்லை 5 ரூபான்னு நெத்தியில் வைக்கிறாங்க.
ஆமாம், நெத்தியில் பொட்டு வச்சுறாங்க.
அப்போ ரெண்டு பக்கம் ஒன்று பூவு ஒன்று தலைன்னு சொல்லுவாங்க. அந்த பூ வைக்க மாட்டாங்க, தலை மட்டும் தான் வைக்கிறாங்க. ஆனால் மகான்கள் சமாதி ஆயிட்டுனா இவ்வளோ வெளிச்சம் தர சூரியனை வைக்க மாட்டாங்க, நைட்டில் இருட்டாகிற சந்திரனை வைக்கிறாங்க. சிவபெருமானுக்கே அரைச்சந்திரன் தான், ஆனால் மனுஷனுக்கு மகான்களுக்கு மட்டும் முழு நிலை வைக்கிறாங்க.
ம் சாமி.
அதனுடைய பொருள் என்ன?
என்ன சாமி, எவ்வளோ சாவுக்கு போயிருப்போம், எவ்வளோ நெத்தியில் போட்டு பார்த்துருப்போம். ஆ, என்ன எதுக்காக சாமி வச்சுருப்பாங்க? அதுவும் தலையை பார்த்த மாதிரியே இருக்கும். எதுக்காக வைக்கணும்? வேறு எவ்வளோ பொருள் இருக்குது இந்த உலகத்தில். எதையாவது ஒரு தங்கத்தை கொண்டு போய் வச்சிடலாம்ல, வைக்கலையே. காரணம் என்ன? ஒரு பொருள், இந்த பணம் தான் இந்த உலகத்தை கட்டுப்படுத்தி வச்சிருக்குது. பணம்னு ஒன்று இல்லைன்னா இந்த உலகம் எப்படி இருந்திருக்கும்? கற்காலமாயிட்டு இருக்கும். பணம் தான் இவ்வளோ போராட்டத்துக்கு காரண கத்தா. அதை போல இந்த உலக இயக்கத்துக்கு காரணமான பொருள் எதுவோ, எது? பணம் தானே. அந்த பணம் இல்லைன்னா இவ்வளோ போராட்டம் தேவையில்லையே. அதை போல இவ்வளோ நாள் ஒரு வாழ்ந்ததுக்கான பொருள் உள்ளே இருந்ததுப்பா, இப்போ இல்லை. எந்த பொருள் இல்லை? உள்ள ஒரு தலைவன் உக்காஞ்சிட்டு இந்த உதவாத ஒரு பொருளை ஒரே மெச்சும்படி காப்பாற்றின்னு இருந்தான். அந்த பொருள் இப்போ இல்லை. அதை எதை கொண்டு நான் காட்டுறது? எதை கொண்டு சாமி காட்டுறது? காட்டவே முடியாது. அப்போது பணம், பொருள் அப்படின்ற பொருளை தலையில் வச்சுட்டு இவ்வளோ பெரிய உலகத்தை தீர்மானிக்கிற பொருள் தான்டா. ஆனால் உள்ளே இருக்கிற ஆன்மா போனால் இந்த பொருளால் காப்பாற்ற முடியாது. உள்ளே காப்பாற்ற முடியுமா? காப்பாற்ற முடியாது. எல்லாத்தையும் அதுதான் உருவாக்குது. நான் படுற பாடு, இன்ப துன்பம் எல்லாத்துக்கும் இந்த பொருள் தான் காரணம். ஆனால் என்னோட உயிரை அதை காப்பாற்றி தக்க வைக்கக்கூடிய தகுதி இந்த பணத்துக்கு இல்லைப்பா. உலக மக்களே பார்த்துங்க, பணம் பணம்னே ஓடுறீங்களே பார்த்துக்குங்க அப்படின்னு ஊரெல்லாம் ஒன்றா கூட்டிட்டு நம்ம நெத்தியில் ஒரு பொட்டை வச்சு காட்டுறான்.
புரியுதுங்களா? அப்போ இந்த பணம் நம்மளை காப்பாற்றலை, உள்ளே ஏதோ ஒரு தலைவன் உக்காந்து காப்பாற்றினான். அதனால தான் காயினில் ஒரு தலை இருக்கும், அந்த தலையை வச்சு தான் நமக்கு காட்டுவான். அப்போ இது நாள் வரைக்கும் நம்மளை காப்பாற்றி இந்த ஒரு தலைவன் இன்னைக்கு இல்லை. அவனை அடையாளப்படுத்துறதுக்காக தான் சாமி சாதாரண மனுஷனுக்கு நெத்தியில் காயின் வைக்கிறான். ஆனால் மகான் என்ன பண்ணுறான், இந்த உடம்பு இருக்கும்போதே அவங்க செத்துட்டாங்க ஏற்கனவே. எனக்கு கண் இருக்குது, நான் யாரையுமே பார்க்கல. காது இருக்குது, நான் எதையுமே கேட்கறதில்ல. எல்லா பொருளும் இருக்குது, உள்ளது உள்ளபடியே இருக்குது. ஆனால் அங்கே செயல் இல்லை. அப்போ அவங்க யாருக்கு சமம்? செத்ததுக்கு சமம். செத்தாரை போல திரிமணமேன்னு சொன்னது இதுதான். வாழும்போது நீ செத்ததுக்கு சமமாக இருந்தால் உன் நெத்தியில பொட்டு வைக்க மாட்டான் சாமி, என் நெத்திலையும் பொட்டு வைக்க மாட்டாங்க சாமி. அப்போ அங்கே எதை அடையாளமாக காட்டுவான்? எது எந்த பொருள் அங்கே உள்ளே இருந்ததோ, எந்த பொருள் அதை காப்பாற்றின்னு இருந்தோ அந்த பொருளை இந்த உயிர் பார்த்துடுச்சு. அதுக்கு அடையாளமானது எது? நிலா, சூரியன். இப்போ மகான்கள் எதை கொண்டு அடைஞ்சாங்கன்னா அவங்க சந்திரகலையை கொண்டு தான் இந்த ஞானத்தை அடைஞ்சாங்க. இந்த மூச்சை சந்திரகலை என்ற அந்த 16 கலைகளை நிறுத்தினதுனால தான் பூரணத்துவம் அடைஞ்சா ஞானத்தை அடைஞ்சாங்க. அதனால தான் ஒவ்வொரு மகானுக்கும் சாட்சியாக இருக்கிற பொருள் முழு நிலவு. அதனால தான் அவங்க கொடுக்கக்கூடிய பாடங்கள்லாம் எப்போ கொடுக்குறாங்கன்னா அதே முழு நிலவு நாள் தான். ஆனால் மகானை மறந்த கூட்டமெல்லாம் பாடம் கொடுக்குது. எந்த நாளில்? அவங்களுக்கு எப்போ லீவு கிடைக்குதோ அப்போல்லாம் பாடம் கொடுக்குது. காரணம் என்ன? தனக்குள்ளே உள்ளே இருக்கிற பொருளை பார்த்துட்டா இந்த கேலியும் கிண்டலும் ஆளாக வேண்டிய வேலையே இருக்காது. சரிங்களா? அப்போ இதெல்லாம் மகானுக்கு சாத்தியம். அதனால தான் மகானுக்கு அடையாளமாக நிலவை காட்டுறாங்க. புரியுதுங்களா?
ஆன்மீக அமுதினை அள்ளி வழங்கும் அருந்தவ குருவே சரணம். நான் முக கடவுளின் பெயரை தாங்கிய ஞான குருவே சரணம். ஆன்மீக அமுதினை அள்ளி வழங்கும் அருந்தவ குருவே சரணம். நான் முக கடவுளின் பெயரை தாங்கிய ஞான குருவே சரணம். நித்யானந்தரி சரணம், உமை கண்டது நல்ல தருணம். நித்யானந்தரி சரணம், உம்மை கண்டது நல்ல தருணம்.
மனதில் துயரம் நாளும் சூழ்ந்திட மலராய் நாங்கள் வாடினோம். நிம்மதி தேடி சன்னதி கோடி நாளும் பொழுதும் ஓடினோம். மனதில் துயரம் நாளும் சூழ்ந்திட மலராய் நாங்கள் வாடினோம். நிம்மதி தேடி சன்னதி கோடி நாளும் பொழுதும் ஓடினோம். தீரா கவலையை தீர்க்கும் தெய்வம் எங்கே என்றே தேடினோம். தீரா கவலையை தீர்க்கும் தெய்வம் எங்கே என்றே தேடினோம். போலி வாக்கத்தில் இருப்பதைக் கண்டு புண்ணியரும் மை நாடினோம். நித்யானந்தரி சரணம், உமை கண்டது நல்ல தருணம். நித்யானந்தரி சரணம், உம்மை கண்டது நல்ல தருணம்.